ஹாய் ஹலோ மீன ராசி, உங்களுக்கு தை மாசி பங்குனி இந்த 3 மாதங்களுக்கான யூனிவர்ஸ் கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த எனர்ஜியை கிளைம் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் இந்த எனர்ஜி உங்களுக்கு கிளைம் ஆகும். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் என்ன, ஏஞ்சல்ஸ் இம்மீடியட்டான ஏதாவது உங்களுக்கு கொடுக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் கொடுக்கணும்னா அவங்க ஒரு பேர்டாவோ பட்டர்ஃப்ளையாவோ கேட்டாவோ டாகாவோ தான் உங்ககிட்ட வந்து அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துட்டு போவாங்க. ஸோ மீனராசி உங்களுக்கு தை மாதம், மாசி பியூட்டிஃபுல், பங்குனி ரொம்ப பியூட்டிஃபுல்லான energy. Okay, lion, now is your moment to step up to your leadership role. Don't back away from the spotlight as your plans will be successful as long as you stay focused upon the big picture. ரொம்ப பியூட்டிஃபுல்லான எனர்ஜி. நீங்க லீடர்ஷிப் எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு ரிலேஷன்ஷிப்பை வழி நடத்துறதும் நீங்களா மாற போறீங்க. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ், உங்களோட ஃபேமிலி எல்லாத்தையுமே நீங்க கையில எடுக்க போறீங்க. ரொம்ப ஃபோக்கஸ்டா செயல்பட போறீங்க. ஓகே, ஸோ சிங்கம் பாருங்க, அவ்வளோ பெரிய ட்ரீல எவ்வளோ தூரத்துல உட்காந்துருக்க ஒரு சின்ன குருவியை பாக்குறாங்க. ஸோ அந்த மாதிரியான உங்க ஃபோக்கஸ்டு மாறப்போது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான எனர்ஜி. அதே மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்சஸும் வரப்போகுது. ஸோ அதனால ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, ஒரு லீடர்ஷிப் பதவி உங்களுக்கு வரப்போகுது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான எனர்ஜி. மீனராசி கிளைம் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ யாருக்குமே வராத கார்டு மீனராசி, த லவ்வர்ஸ். ஸோ ஃப்ளெமிங்கோ, எப்போதுமே இந்த பேர்டு வந்து தன்னோட லவ்வரோடய சுத்திட்டு இருக்கும், தன்னோட ஜோடியோடய. True and long lasting love find its way into your life. Follow your heart with caring action and choice. So உங்களை தேடி ஒரு ட்ரூ லவ் வரப்போகுது மாசி மாசம். ஓகே, ட்ரூ லவ் வரப்போகுது. அந்த விஷயம் உங்களுக்கு வரும்போது உங்களோட மனசை கேட்டு அதை வச்சு மற்றவங்களை கேர் பண்ணுங்க. வர பர்சனை உங்களோட ஆக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப கேரிங்காக இருக்க போது நீங்கள் சூஸ் பண்ணுற பர்சனும் உங்களுக்காக அப்படி உங்களோட ஸ்டாண்ட் பை பண்ண போகிறாங்க. அண்ட் ஆல்சோ ரொம்பவே லாங் லாஸ்டிங், மேபி உங்களோட நீங்கள் கமிட்டும் ஆகலாம், மேரேஜும் ஆக போகுது. ஸோ இதுதான் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற, ஏஞ்சல்ஸ் கொடுக்குற மாசி மாசத்தான blessings. And Panguni, the dreamer, you are starting a new adventure, run free, take a leap of faith. Beautiful energy. So நீங்கள் எது பண்ணுறீங்களோ, ஒரு நியூவான ஒரு விஷயம் பண்ணுறீங்க, நியூவான ஒரு ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ரிஸ்கில் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் போகிற பாதை எல்லாமே ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி உங்களுக்கு மனசில் நம்பிக்கையும் கூட போகுது பங்குனி மாதம். ஸோ இந்த 3 விஷயங்களும் உங்களுக்கு அந்தந்த மாதங்கள்ல நடக்கும்போது நீங்க அதை சரியானபடி பயன்படுத்தி, அந்த சரியான அந்த நேரம் காலம் எல்லாத்தையும் சரியானபடி பயன்படுத்தும் போது உங்களுக்கான பல கதவுகள் உங்களுக்கான பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ மீன ராசி இதை கிளைம் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் இந்த எனர்ஜி கிளைம் ஆகும். ஓகே, thank you யூனிவர்ஸ்னு கமெண்ட்ல போடுங்க.